ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சாச்சு, கடாய் போட்டாச்சு. மூணு கிண்ணம் மாவு எடுத்து வச்சுக்கிறேன். கொழுக்கட்டை மாவு தான் கடையில் வாங்கினது. மூணு கிண்ணம் மூணு கிண்ணம் மாவை போட்டுட்டு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துக்கலாம், இல்லைன்னா கலர் மாறிடும். இதை பாருங்க, கடையில் இருக்குது கொழுக்கட்டை மாவு தான் இது. மூணு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, மாவு நல்லா வறுத்தாச்சு, கலரும் மாறல, வெள்ளையாக இருக்குது. இந்த மாவு ஒரு கப்பு தண்ணி மூணு கிண்ணத்துக்கு நான் எடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் ஊற்றியாச்சு. தண்ணி சூடாகட்டும், பார்க்கலாம். இந்த பாருங்க, தண்ணி சுட்டுடுச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் இதை வந்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து பாகு வரணும்னு கிடையாது, கரைஞ்சா போதும். கரைஞ்ச உடனே பார்க்கலாம். இது ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ வந்து மாவு போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கட்டி ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இது பாருங்க, மாவு போட்டாச்சு. மாவு போட்டு நல்லா திக்காயிடுச்சு. இப்படி தான் வரணும். இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை திருவி வச்சுருக்கேன். இது கூட தேங்காய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், நான் சொன்ன மாதிரி. பாருங்க, இதை வந்து ஆறுனோடனும் உருண்டை பிடிச்சி இட்லி குண்டால வேக வைக்கணும். அப்போ வீடியோ காமிக்கிறேன் வாங்க. இது பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து நம்ம வந்து புளி கொழுக்கட்டை இப்போ செய்யணும். பாருங்கள், உருண்டை பண்ணிவிட்டு பாருங்க இப்படி அமைக்கி அமைக்கி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் மாவு எடுத்து கையில் ஒட்டிச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவினா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பாருங்கள் ஒட்டுது, பிடிச்சிக்கலாம். பிடிச்சி இப்படி அமுக்கணும். பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி. இதை செஞ்சுட்டு நாங்கள் காமிக்கிறோம்.